வணக்கம், ஜெய்ஹிந்த். ஆப்ரேஷன் சிந்தூருடைய வெற்றி, அதற்கு பின்னாடி இந்தியாவுடைய இராணுவ நவீனமயக்கல், ஆயுதங்கள் எல்லாமே பார்த்துருக்கோம். பட் முக்கியமாக இந்தியாவுடைய போர் யுக்தி என்னவா இருந்துச்சு அப்படின்றத பார்த்தோம். நேட்டோவுடைய ஸ்டைலை அப்படியே சைனா காப்பி அடித்து சைனா பாகிஸ்தானுக்கு கொடுத்ததை பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தினதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்தியா ஒரு மிக முக்கியமான ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. டீக்ளாசிஃபை ஆக ஆக நம்ம பேசுவோம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு, ஃபுல்லாக பாருங்கள். ரெட் டீமிங் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி. ரெட் டீமிங் அப்படின்றது என்னன்னா டெவில்ஸ் அட்வொகேசின்னு சொல்லுவாங்க, இல்லை இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ஆல்டர்னேட்டிவ் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, ஒரு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் நடத்துறீங்க, ஒரு சுச்சுவேஷன் வருது, அந்த சுச்சுவேஷனுக்கு நீங்கள் ஒரு எதிர் ஆக்ஷன் ஒன்று பண்ணுறீங்க. இப்போ அந்த ஆக்ஷனை பேஸ் பண்ணி அதோடைய விளைவுகள் பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம், அது ஒன்று. இப்போ என்னென்னா அந்த சுச்சுவேஷனை முன்னாடி வச்சுட்டு இப்போ நீங்கள் ஒரு டெண்டரே போடுறீங்க, அதில் இந்த ரேட் போடலாமா, கம்மியாக போடலாமா, அதிகமாக போடலாமா அப்படின்ற ஒரு இதில் இருக்கும் பொழுது ஒரு டீமை வச்சு நீங்கள் உங்களுடைய டெண்டரிங் ப்ராசஸை ஒரு நிமிஷம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு உங்களுடைய எதிராளி என்ன பண்ணுவார் அப்படின்றத இப்படி தான் யோசிப்பாருன்னு சொல்லி அங்கே உங்கள் டீம் மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பத்து பேர் சேர்ந்து இப்படி யோசிச்சா என்ன, இப்படி அவங்க யோசிப்பாங்க, இப்படி அவங்க யோசிப்பாங்கன்னு சொல்லி அதுக்கான காரணங்களை சொல்லி அதுக்கு உண்டான ஒரு டிபேட் நடத்தி விவாதம் பண்ணி கடைசியாக எதிராளியோடைய நடவடிக்கை இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வியூகங்களை வகுக்கிறது அப்படின்றது தான் ரெட் டீமிங். இதை தான் இந்தியா எஃபெக்டிவாக இந்த முறை ஆப்ரேஷன் சிந்தூரில் பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ அந்த எதிராளி யார் அப்படின்னா குறிப்பிட்டு சொல்லணும்னா அசிம் முனீர். அசிம் முனீரோடைய மொத்த வரலாறு, அசிம் முனீர் இராணுவத்தை சேர்றதுக்கு முன்னாடி யார், இராணுவத்தில் பயிற்சி கல்லூரி இருக்கும்போது அசிம் முனீர் யார், பயிற்சிக்கு பிறகு இந்த பதவிக்கு வர வரைக்கும் அசிம் முனீருடைய பர்சனாலிட்டி, விருப்பு வெறுப்புகள், எந்த ஸ்டைலில் டிசிஷன் எடுப்பாப்புல, என்ன அவருடைய ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் ரொம்ப தெளிவாக சைக்காலஜி வச்சு அனலைஸ் பண்ணி அசிம் முனீர் இந்த மாதிரியான முடிவை தான் எடுப்பான் அப்படின்றத முன்கூட்டியே யூகிச்சு இந்த டெவில்ஸ் அட்வொகேசின்னு சொல்லக்கூடிய இல்லை ஆல்டர்னேட்டிவ் அனாலிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ரெட் டீமிங் முறையை பயன்படுத்தி தான் இந்திய இராணுவம் தங்களுடைய போர் வியூகங்களை வகுத்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கணும். இப்போ இந்த ரெட் டீமிங் அப்படின்றது அசிம் முனீர் அப்படின்ற குறிப்பிட்ட இந்த நபரின் பேர்ல இந்திய இராணுவம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்தியா எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படின்றது இராணுவ தளபதிக்கு அவருடைய அடுத்த கட்ட தளபதிகள், அட்வைசர்ஸ், டிஜிஎம்ஓ, ஸ்டாஃப் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் சேர்ந்து கொடுத்து கடைசியாக அவர் ஒரு முடிவு எடுப்பார். அதன் பிறகு அது கேபினெட்டுக்கு போகும், கடைசியில் பிரதமர்கிட்ட போகும், அதில் இன்னொரு நாலஞ்சு பேர் அவங்களுடைய இன்புட்ஸை கொடுப்பாங்க.
ஒரு நூறு இரநூறு பேர் எக்ஸ்பர்ட் சேர்ந்து தான் ஒரு முடிவை ஜனநாயக நாடான இந்தியா என்றைக்குமே எடுக்கும். ஆனால் பாகிஸ்தானில் அது கிடையாது. அசிம் முனீர் சொல்லிட்டு அங்கே கீழே இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகளோ இல்லை சபாஷ் ஷெரீப் போன்ற ஆட்களோ தலையாட்டிட்டு போகக்கூடியதாக இருக்குது. அப்போ அசீம் முனீரை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் இந்த போர் யுக்திகளை அதுக்கு தகுந்த மாதிரி வகுத்து எதிரியை வீழ்த்த முடியும் அப்படின்றது தான் இந்த ரெட் டீமிங்கோடைய இது. இது எப்படி பண்ணாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆப்ரேஷன் சிந்தூருடைய சிமுலேஷன், பகல்காம் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் தாக்குதலுக்கு பிறகு இவங்க என்னென்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்றதுக்கான எல்லா விதமான மூவ்ஸ், அசீம் முனீரோடைய கவுண்டர் மூவ் என்னென்னவா இருக்கும் அப்படின்றத அசீம் முனீரை நன்கு படித்த ஆராய்ச்சி செய்த, யார் என்னன்ற தகவல்கள்லாம் வேண்டாம், பட் நம்மகிட்ட ஒரு டீம் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க இராணுவத்தில், அவங்க துல்லியமாக இந்த விஷயத்தை சிமுலேட் பண்ணியிருக்காங்க. தாங்களே அசீம் முனீரா மாறி இந்த இவன் என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பான்றதை பக்காவாக பிளாட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கல் இம்பேக்ட். சைக்காலஜிக்கல் இம்பேக்டில் அசீம் முனீருடைய அந்த பப்ளிக் ரிட்டாரிக், அவங்களுடைய என்ஆர்ஐஸ், நான் ரெசிடென்ட் பாகிஸ்தான் என்ஆர்எஸ் என்ஆர்எஃப்பி கிட்ட ஒரு பேசினது, நாங்கள் வேற, இந்துக்கள் வேற, நம்ம நாடு வேற, இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக வளர்னதெல்லாம் நம்ம பார்க்கறது வேற, சைக்காலஜிஸ்ட் பார்க்கறது வேற. ஆர்மிக்கிட்டேயே பார்த்தீங்கன்னா தேர்ந்த சைக்காலஜிஸ்ட் ரொம்ப உன்னிப்பாக ஒரு ஆளை பார்த்தா எப்படி, இப்போ சர்வீஸ் செலெக்ஷன் போர்டுக்கு போகிறீங்க, லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்டர்வியூ கொடுக்குறாங்க, ஆனாலும் அதில் ஒரு சில பேர் தான் அவங்க தேர்ந்தெடுத்து அதிகாரிகள் கண்டான பயிற்சிக்கு அனுப்புகிறாங்க. அந்த தேர்ந்தெடுக்கக்கூடியது எப்படின்னா அந்த சைக்காலஜிஸ்டோடைய அந்த திறமை தான். அந்த அளவுக்கு அசீம் முனீரோடைய வீடியோவை அனலைஸ் பண்ணி, பாடி லாங்குவேஜ் அனலைஸ் பண்ணி, அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா, அசீம் முனீரோடைய கைகூலிகள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, டொமஸ்டிக் ஒப்பீனியன் என்ன, அங்கே அசீம் முனீருக்கு எதிராக இருக்கிறவர்கள் என்னென்னலாம் பேசுகிறாங்க அப்படின்றதெல்லாம் மேஜர் ஆதில் போன்றவங்க இருக்காங்க. இப்போ யூகேல இருக்கார் அவர், முன்னாள் ஐஎஸ்ஐ அதிகாரி, பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி. அவங்கெல்லாம் அசீம் முனீருக்கு கடுமையாக எதிர்த்து பேசக்கூடியவங்க. இது எல்லாத்தையும் ஓவராக அனலைஸ் பண்ணி ஒரு சைக்காலஜிக்கல் இம்பேக்ட் அனலைசிஸை பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டிடிபி எமுலேஷன் சொல்லுவாங்க, டாக்டிக்ஸ், டெக்னிக்ஸ், ப்ரொசீஜர். என்ன மாதிரி போர் யுக்தி, அதோடைய டெக்னிக் என்ன, அந்த டெக்னிக் அப்புறம் அதை எப்படி செயல்படுத்தணும் அப்படின்ற ப்ரொசீஜர். இந்த டாக்டிக், டெக்னிக், ப்ரொசீஜரை இன்னைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களும் கற்றுக்கிட்டு பண்ணுறாங்க, நல்ல விஷயம்தான். பட் டிடிபி அப்படின்றது டாக்டிக், டெக்னிக், ப்ரொசீஜர்ன்றது இராணுவத்தோடைய கரு. ஒரு இராணுவ வீரன் செய்யக்கூடிய ஒரு செயலை அப்ரோச் பண்ணுறதுக்கும் ஒரு வேலையை அப்ரோச் பண்ணுறதுக்கும் சாதாரணமாக இருக்கவங்க பொதுமக்கள் அப்ரோச் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. சில இடத்துல தவறுகள் இருக்கலாம், சில இடத்துல வேற மாதிரி இருக்கலாம், சில இடத்துல ரொம்ப ஸ்ட்ரிஞ்சென்ட்டாக போவாங்க. பட் இந்த இடத்த ரொம்ப பக்காவாக யூஸ் பண்ணி பாகிஸ்தான் ஆர்மியோடைய டாக்டிக்ஸ் என்னவா இருக்கும், அவங்களுடைய டெக்னிக்ஸ் எலக்ட்ரானிக் வார்ஃபேரில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னிக் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, போர் நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழலில் கூட சிவில் விமானங்களை அனுமதிச்சு அந்த சிவில் விமானங்களுக்கு நடுவில் அவங்க மிலிட்ரி விமானத்தை வச்சுருந்தாங்க. ஏன்னா இந்தியா தாக்குச்சுன்னா சிவில் விமானம் பட்டு வீழ்த்து வீழ்த்தப்பட்டுச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு கெட்ட பெயர் வரும், நம்ம தச்சுக்கலான்ட்டு. ஸோ இந்த மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் பக்காவாக பண்ணி அதன் பிறகு இதை வீறு முறியடிக்கிறதுக்கான ப்ரொசீஜர் என்னன்னு சொல்லி இந்திய ராணுவம் பக்காவாக ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மிரர் இமேஜிங். இந்த மிரர் இமேஜிங் சைனாட்ட பண்ணோம். நீ பத்து பேரை கொண்டு வரியா, நான் பத்து பேரை கொண்டு வந்தேன். சைனா ராணுவம் ஒரு லட்சம் பேரை கொண்டு வரும்போது இந்திய ராணுவம் ஒரு லட்சம் பேரை கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரியான ஆக்டை நம்ம கார்கில்லையுமே பண்ணோம். இந்த முறை பண்ணலை. நம்மளுடைய ஃப்ரண்ட் எண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தோம். மிரர் டிப்ளாய்மெண்ட்டை நம்ம பண்ணலை. பாகிஸ்தான் இதை செஞ்சுன்னா பதிலுக்கு நாம இதை தான் செய்வோம் அப்படின்ட்டு இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா ட்ரோனு இந்த மாதிரியான தாக்குதல்கள் முதல் முறையாக நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இதே ரெட் டீமிங் டெக்னிக்கை ரொம்ப எஃபெக்டிவாக வார் ரூமில் வச்சு மூளையை பயன்படுத்தி நம்மளுடைய அறிவு திறனை பயன்படுத்தி asim munir அப்படின்ற இந்த சர்வாதிகாரி எப்படி யோசிப்பான், அவனுடைய உணவு பழக்கங்கள்ல ஆரம்பித்து சில டி சிலதை நம்ம ஆப்வியஸாக நான் டீட்டெயிலாக பேச முடியாது. அக்கு வேறா ஆணி வேறா பிரித்து அவன் எத்தனை மணிக்கு தூங்குவான், எத்தனை மணிக்கு எந்திரிப்பான்ற கதை வரைக்கும் எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ணி தான் ஆப் சிந்தூரில் ரெட் டீமிங்ன்ற இந்த போர் யுக்தியை பயன்படுத்தி நம்ம எதிராளியை வீழ்த்தியிருக்கிறோம். சைனாக்கும் இந்த மாதிரியான ஒரு பிளான் நம்ம கிட்ட இருக்கு. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகள், அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகள், அரசியல் தலைமைகள் எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்றத துல்லியமாக கணிச்சு செயல்படுத்துறதுக்கு இது மாதிரி இன்னும் பல போர் யுக்திகளும் டிப்ளமேட்டிக் யுக்திகளும் நம்மகிட்ட இருக்கு. இது முதல் முறையாக எப்போ பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை முதல் முறையாக ஒரு ஃபார்மல் ஸ்ட்ராட்டஜியாக எடுத்துகிட்டு வந்தது. சாணக்கியாவுடைய நிதி எடுத்து படித்தனால இருக்குது, அதெல்லாம் மகாபாரதத்தில் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் ஸ்ட்ரக்சர்டாக இதுக்கு ஒரு பேர் கொடுத்து ஒரு வடிவம் கொடுத்து ஒரு ஃபார்மலைஸ்டு டெக்னிக்காக பயன்படுத்தினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ட்ரைனிங் சென்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அமெரிக்கா இதை ஆரம்பித்தாங்க. அமெரிக்காவுடைய அப்போசிங் சைடு அப்போது சோவியத் சோவியத்தோடைய ஃபோர்ட் இர்வின் போன்ற இடங்கள்ல இந்த மாதிரியான டாக்டிக்ஸை பக்காவாக பண்ணி அந்த இடத்துல ஒரு ரியல் காம்பேட்டை கொண்டு போய் எப்படி பண்ணணும், ஒரு பிரிகேடை கொண்டு போய் எப்படி நிறுத்தணுன்றதெல்லாம் அமெரிக்கா வந்து பக்காவாக அந்த காலத்தில் ஆரம்பித்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஏர் காம்பேட் எக்ஸசைஸில் யூஎஸ் பைலட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை ரொம்ப எஃபெக்டிவாக செயல்படுத்தினாங்க. இந்த பனிப்போர் இருக்கக்கூடிய காலத்தில் எதிரி நாட்டு விமானம், ஏன்னா அப்போ மிக் டுவெண்ட்டி ஒன் இந்த பக்கம் எஃப் சிக்ஸ்டீன், இது ரெண்டு தான் உலகத்தோடைய சர்வ வல்லமை படுத்த போர் விமானங்களாக இருந்துச்சு. பட் மிக் டுவெண்ட்டி ஒன் எஃபெக்டிவாக இருந்தாலுமே ரஷ்யாவுடைய விமானிகள் என்ன பண்ணுவாங்க, அவங்க விமானிகளுடைய இடதுகை பழக்கமா இல்லை வலதுகை பழக்கம் இருக்கான்ற அளவுக்கு டீட்டெயிலில் போய் அவங்களுடைய போர் யுக்திகள் எப்படி இருக்கும், விமானத்தை எப்படி திருப்புவாங்க, என்ன மெனூரிங் பண்ணுவாங்கன்றதெல்லாம் பக்காவாக அனலைஸ் பண்ணாங்க அப்படின்றத பார்த்தோம். அதே மாதிரி சிஐஏ மற்றும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் இவங்க தனியாகவே ரெட் டீம்னே வச்சுருந்தாங்க. அவங்களோட ஒரே வேலை எதிரி எப்படி யோசிப்பான், எதிரியோட பர்சனாலிட்டி என்ன, அதை அனலைஸ் பண்ணுறது தான்.
பார்த்தீங்கன்னா ஒன் நைன் பை லெவனுக்கு பிறகு டிஃபென்ஸ் சயின்ஸ் போர்டு ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி இதை ஃபார்மலைஸே பண்ணாங்க. இது அமெரிக்காவுடைய இன்றைய போர் யுக்திக்கு ஒரு அஃபீஷியலாகவே ரெட் டீமிங் பண்ணாமல் அவங்க எந்த ஒரு எக்ஸசைஸுமே கையில் எடுக்க மாட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அதுக்கு முன்னாடி அரப் ரிவால்ட் மற்றும் பர்மா கேம்பெயினில் ஃபீல்டு மார்ஷல் பிம் பில் ஸ்லிம், அப்போ அமெரிக்காவுடைய ஒரு வல்லுநர், டி லாரன்ஸ் மற்றும் பில் பிரிமி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட் டீமிங்னு கிடையாது, ஆல்டர்னேட்டிவ் அனாலிசிஸ் மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ எதிரி இப்படி தான் இருப்பான்னு நானாக ஒருத்தன் யோசிச்சுட்டு என்னோட வியூகத்தை நான் கொண்டு போகிறத விட என்னோட வியூகத்துக்கு எதிரி ரியாக்ட் பண்ணுவான் அப்படின்றத விட எதிரி இப்படி தான் வியூகம் வகுப்பான், இப்படி தான் அவனுடைய து நுட்பம் இருக்கும், இப்படி தான் அவனோட திறன் இருக்குன்றத முதல்லயே யூகிச்சு அதை வேலிடேட் பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி வியூகம் அமைச்சு வீழ்த்துறதுன்றது தான் ஆல்டர்னேட்டிவ் அனாலிசிஸ் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து எப்போ எஃபெக்டிவாக பயன்படுத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஓட்டமன் துருக்கிய சாம்ராஜ்யத்தை வீழ்த்துறதுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் ஜப்பான் இம்பீரியலிஸ்டிக் கவர்மெண்ட்டை வீழ்த்துறதுக்கும் இது ரொம்ப எஃபெக்டிவாக பயன்படுத்தப்பட்டுச்சு. இது அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி இஸ்ரேல் தான். இஸ்ரேலோடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஐடிஎஃப்னு சொல்லக்கூடியது ஜேசிடிடி அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க. ஜாயிண்ட் சைபர் டிஃபென்ஸ் டிவிஷன் அப்படின்றது ஒன்று இருக்கு. Joint cyber division J C D D defence division அப்படின்றதுக்கு தான் ரெட் டீம், இவங்களோட ரெட் டீம். இதில் மேஜர் அலப் டீம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் டீம் இருக்கு. இதுல சைபர் பெனிட்ரேஷன் பெனிட்ரேஷன் இப்போ இஸ்ரேல் பயன்படுத்துறது சைபருக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா. ஸோ ரஷ்யாவுடைய சைபர் டிஃபென்ஸ் எப்படி இருக்கும், அவங்களுடைய ஃபயர் வால்ஸ் எப்படி இருக்கும், இந்தியாவுடைய ஃபயர் வால்ஸ் எப்படி இருக்கும்னு சொல்லி ரஷ்யா இஸ்ரேலோடைய நேரடி எதிரி நாடுகளான ஈரான், ஈரானோட இன்ஜினியர்ஸ், அவங்களுடைய பேக்ரவுண்டு, அவங்க என்ன மாதிரி திங்க் பண்ணுவாங்க, அவங்களுடைய ஜெனட்டிக்கல் ப்ராசஸ் என்ன, சைபரில் எப்படி மாதிரியான தடுப்புகளை அவங்க வைப்பாங்க அப்படின்றத முதல்ல வச்சு அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை துல்லியமாக கணிச்சு அதுக்கு எதிராக ஒரு சைபர் வார்ஃபேரை கண்டக்ட் பண்ணுறது தான் இந்த ஜாயிண்ட் சைபர் டிஃபென்ஸ் டிவிஷன் சொல்லக்கூடிய ஜேசிடிடி. இந்த ஜேசிடிடியில் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மேஜர் அல்பா அலப் டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டீம், ஸ்பெஷல் டீம் அது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்சா மிஸ்தாபா மிஸ்தாபரா அப்படின்னு சொல்லி ஒரு டீம் இருக்கு. இப்சா மிஸ்தாப்ரா அப்படின்றது என்னன்னா டெவில்ஸ் அட்வொகேட் யூனிட்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஜூயிஷ் வேர்டு, இது ஹிப்ரு வேர்டு. இது இப்சா மிஸ்தார் மிஸ்தாப்ரா அப்படின்றது இவங்களுடைய ரெட் டீம்ல ஆல்டர்னேட்டிவ் அனாலிசிஸ், இன்டர்னல் அசஸ்மெண்ட் இதை வந்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுக்கறது அப்படின்றத பார்க்குறோம். இன்ஃபேக்ட் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த தாக்குதலில், ஹமாஸ் தாக்குதலில் இவங்க மேலே தான் அதிகமாக கிரிட்டிசைசம் பண்ணுச்சு. ஆனால் ஹமாஸ் அடுத்தது என்ன பண்ணுவாங்க, அவங்களோட யுக்திகள் என்னவா இருக்கும்னு கம்மி கணிக்க வேண்டிய மிக முக்கியமானது இந்த இப் இப்சா மிஸ்தாப்ரான்னு சொல்லக்கூடிய இந்த யூனிட் தான். அதன் பார்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைரத் மத்கல் அப்படின்னு சொல்லி ஒரு யூனிட் இருக்கு அவங்களுக்கு, யூனிட் டூ சிக்ஸ் நைன்னு சொல்லுவாங்க. இவங்க பிரிட்டிஷோட எஸ்ஏஎஸ் பேசிஸில் இவங்க வந்து மாடல் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல எதிரியோடைய டீப்பாக நாட்டுக்கு உள்ளே போய் அங்கே உளவு பார்க்கறது, கவர்ட் ஆப்ரேஷன்ஸ் பிளான் பண்ணுறது, அந்த காவல்துறை எப்படி யோசிப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய கிரிமினல்ஸ் எப்படி யோசிப்பாங்க, அந்த நாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க, அரசுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்களை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கவுண்டர் எனிமி ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் டாக்டிக்ஸை இவங்க பயன்படுத்துவாங்க. யூனிட் டூ சிக்ஸ் நைன் இதோடைய ஹிப்ரூ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைரத் மத்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எலிஜிபிள் ரிசீவர் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு எக்ஸசைஸ் ஒன்று பண்ணாங்க, ஒரு போர் ஒத்திகை ஒன்று பண்ணாங்க. அதில் யூஎஸோடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் எங்கே தாக்கியிருக்காங்க பாருங்க. இஸ்ரேல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இவங்களுடைய ஒயிட் ஹேட் ஹேக்கர்ஸ், அந்த காலத்தில் ரெட் ஹேட் ஒயிட் ஹேட்னு சொல்லி நிறையா இருந்துச்சு. அந்த கால ஸ்பெஷலாக எயிட்டிஸ் கிட்ஸுக்கு நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரியும். ஸோ நைன்டி செவனில் ஒயிட் ஹேட் ஹேக்கர்ஸை வச்சு அமெரிக்காவோட D O D network, defence department of defence network எப்படி இவங்க இந்த கட்டமைச்சிருப்பாங்க அப்படின்றத துல்லியமாக கணிச்சு நான்கு நாட்களுக்குள்ள அவங்களுடைய presidential decision directive presidential decision directive இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பிரசிடென்ஷியல் டிசிஷன் டைரக்டிவ் அப்படின்றது அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அமெரிக்காவை நோக்கி ஏதோ ஒரு நாடு அணு ஆயுதத்தை செலுத்துச்சுன்னா அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லி ஸ்பிளிட் செகண்ட்ஸில் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அங்கே இவங்க ஒரு தாக்குதலை செஞ்சு அமெரிக்காவுக்கு சொன்னாங்க, நீங்கள் கட்டியிருக்க சிஸ்டம் ஃபுல் ப்ரூஃப் கிடையாது, இதை இன்னும் டைட்டன் பண்ணுங்கன்ட்டு. இதை செஞ்சது எலிஜிபிள் ரிசீவர் எக்ஸசைஸ். ஃப்ரெண்ட்லி நாடுகள் தான், ஆனால் நட்பு நாடாக இருந்தாலும் உன்னுடைய டிஃபென்ஸ் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி உணர்த்தி ஒரு தாக்குதலை நடத்தி இவங்க செஞ்சு காமிச்சாங்க. இந்த ரெட் டீமிங்கோடைய ப்ராக்டிஸ் இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, எதிரியோடைய இன்டென்ட் என்ன, அவன் அடுத்த மூவ் என்ன பண்ணுவான் அப்படின்றத துல்லியமாக கணிக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்ரேஷனல் பிளானை வடிவமைக்கிறது. அதன் பிறகு இதுக்குண்டான ரெடினஸ் ட்ரைனிங், நீங்கள் க கட்டமைச்சிட்டிங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, கிரவுண்டில் போய் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஆட்கள் வேணும், அதை பக்காவாக ரெடி பண்ணுறது. அதன் பிறகு காக்னிட்டிவ் பயாசஸ் அப்படின்றது. இப்போ எனக்கு நான் வந்து ரொம்ப ஒரு நாட்டை பற்றி படித்தேன் அப்படின்னா மேபி என்னோட திங்கிங்கில் நான் பாகிஸ்தானை லைட்டாக எடுத்துக்குவேன். இருபது வருஷமாக அந்த நாட்டை ரொம்ப க்ளோஸாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், அப்போது எனக்கு ஒரு பயஸ் இருக்கும். அந்த பயஸை எடுத்துட்டு இந்த மிரர் இமேஜிங் டெக்னிக்கே வந்து சேலஞ்ச் பண்ணி ஒரு குரூப் திங்கிங்கை உள்ளே கொண்டு வருது. இப்போ என்னோட டீம்லேயே பல பேர் எனக்கு எதிர்த்தா ஒரு சொல்லுவாங்க, நிறைய டிபேட் நடக்கும் எங்கள் குரூப்பில், இல்லை நீங்கள் பார்க்குற பார்வை வேற, இந்த இடத்துல இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான கிரிட்டிக்கல் திங்கிங்கை உள்ளே கொண்டு வந்து மதன் அப்படின்ற ஒரு தனிநபருடைய திங்கிங்கோடைய பயஸை வெளியில் எடுத்துட்டு ஒரு கலெக்டிவாக ஒரு இதை கொண்டு வர்றது அப்படின்றதான், ஒரு ஸ்ட்ராட்டஜி கொண்டு வரது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்மளுடைய ரிசோர்சஸ், இப்போ மொத்த ராணுவத்தையும் நம்மளால் நினச்சிருந்தா மொபிலைஸ் பண்ணியிருக்க முடியும், ஆனால் எத்தனை கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி செலவு பண்ணியிருப்போம் அப்படின்றத பாருங்க. ஸோ அந்த வகையில் நம்மளுடைய காசை கம்மியாக செலவு பண்ணி எதிரிக்கு அதிகமான சேதம், பொருளாதார சேதத்தை கொண்டு வரதுக்கும் இந்த ரெட் டீமிங் வந்து பயன்படுத்தப்படும். ரெட் டீமிங்கோடைய என்ன மாதிரியான டெக்னிக்ஸ்ன்னு டீட்டெயில் நமக்கு வந்து உள்ளே போகணுன்ற அவசியம் கிடையாது. பட் இந்திய இராணுவம் அப்படின்றது வெறும் துப்பாக்கி பிடிச்சிட்டு போய் எல்லையில் நிற்கக்கூடியது ஒரு ஃபிசிக்கல் ஒர்க்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக கிடையாது. எண்பது பர்சன்ட் திங்கிங் ப்ராசஸ் தான் இந்திய இராணுவத்துடைய அடித்தளமே. ரெட் டீமிங்கை ரொம்ப எஃபெக்டிவாக இந்தியா பயன்படுத்தியிருக்காங்க ஆப் சிந்தூரில் அப்படின்றது இப்போ டீக்ளாசிஃபை இருக்குது. உங்கள் கமெண்ட்ஸ் என்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.